தோகை மயிலுலவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி, வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதமக்கு வேலை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணைமுகத்தானை காதலால் கூப்புறதம் கை. பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய பழமையும் பெருமையும் மிக்க மதுரை மாநகரனுடைய இந்த புதுமைகளில் ஒன்று புத்தகத் திருவிழா. இந்த அருமையான புத்தகத் திருவிழாவை பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த அருமையான புத்தக திருவிழா தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து நான் இங்கு வந்து பேசி கொண்டிருக்கிறேன். இது எனக்கு கிடைத்த மாபெரும் ஒரு பெருமையாக இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக இதனை சிறப்பாக நடத்தி வருகின்ற அத்தனை பெருமக்களுக்கும், குறிப்பாக தமிழகம் முழுவதும் இந்த புத்தக திருவிழாவை ஊர் திருவிழாவாக மாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய அன்பு பாராட்டை நாம் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே போல மதுரை மாநகரத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதே ஆட்சியர் அலுவலகத்தை சார்ந்த பெருமக்கள், அதிகாரிகள், நண்பர்கள் என்ற அத்தனை பெருமக்களையும் நாங்கள் மகிழ்வோடு வணங்குகிறோம். இந்த நிகழ்விலே வந்திருந்து நம்மை எல்லாம் வரவேற்று பெருமை சேர்த்திருக்கின்ற மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர், நான் அவரை பார்த்த உடனே நான் என்ன கேட்டேன் தெரியுங்களா? நீங்கள் எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டேன், எந்த மாநிலம் நீங்கள்? என்ன அவர் பார்த்தா அக்ஷய்குமார் மாதிரி ஹிந்தி நடிகர் மாதிரி இருக்கிறாரு. பார்த்த உடனே நான் முதல்ல தமிழ் தெரியுமான்னுட்டு நான் ஐயாம் ஞானசம்பந்தன் என்னமோ சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் சோழவன் தானான்னு கேட்டார். அட்ட அப்படி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த ஊர் சார் அப்படின்னு அமைதியாக கேட்டேன். நான் கோயம்புத்தூர் தாங்க அப்படின்னாரு. இதில் என்ன கஷ்டம்னா நான் நிமிர்ந்து பார்த்தே பேசிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கேன். உண்மையா ஐயா, எங்களுடைய பெருமைகளில் ஒன்று நீங்கள் இந்த மதுரை மாநகரத்துக்கு இவ்வளவு சிறப்பான காவல் தெய்வமாக வந்து வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் துறையை சார்ந்த பெருமக்களை நாங்கள் வணங்கி மகிழ்கிறோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெருமக்கள், குறிப்பாக அங்கே நின்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சேர் போட சொல்கிறேன். மகேந்திரன் கொஞ்சம் சேர் போகணும்னு நினச்சாலும் விடப்படாது, அதுக்கு தான் நான் சேர் வந்துடுது.
பப்பாசியினுடைய செயலாளர் வணக்கத்துக்குரிய திரு முருகன் அவர்கள் எங்களை வந்தவுடனே அருமையாக இந்த ஊரில் மட்டுமல்ல எந்த ஊரில் இருந்தாலும் எங்களை வரவேற்கின்ற முருகன் அவர்கள், அவர்களுக்கும் அன்பு பாராட்டை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே செல்லு வந்துருச்சு. ஒரு வினாடி பழமையான நகரம், பாண்டியர்களுடைய தலைநகரம். நம்முடைய தெய்வம் கூட யாருன்னு கேட்டால் மீனாட்சி, பாண்டிய நாட்டு இளவரசி தாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் எழுதுவார், அந்த அம்மா அரசாட்சி ஏற்றுக்கிற அன்னைக்கு, திக்கு விஜயம் செஞ்சு அரசாட்சி ஏற்றுக்கிற அன்னைக்கு வேப்பம்பூ மாலை போடுவாங்க. பாண்டியர்களுக்கே உரியது வேப்பம்பூ மாலை. சின்னம் மீன், மாலை வேப்பம்பூ மாலை. அந்த பாண்டியகுல மன்னர்கள் ஆண்ட பகுதி இந்த பகுதி. ஆற்றங்கரை நாகரிகத்தில் இன்னும் உயிரோடு இருக்கக்கூடிய நகரங்களில் மதுரை மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. எத்தனையோ ஆற்றங்கரை நாகரிகங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களா? அங்கே இதே மாதிரி பெருமை இருக்குதா? இப்போ தூங்கா நகரம் சொல்கிறோம். பாரிஸ் தூங்கா நகரம் இல்லையா? தூங்கா நகரம் தான், தூங்க மாட்டாங்க. லண்டனில் தூங்கா நகரம் இருக்கு. அமெரிக்காவில் லாஸ் வேகஸ்னு ஒரு இடம், அது சாயங்காலம் 6 மணிக்கு தான் விடியும், காலையில் 6 மணிக்கு முடியும். அது தூங்கான. ஆனால் அதெல்லாம் எப்படின்னாங்க, களியாட்டங்களால் பொழுதுபோக்குகளால் தூங்கா நகரம் மதுரை, கலைகளால் தூங்கா நகரம். ஒரு பக்கம் வள்ளி திருமண நாடகம் நடக்கும், ஒரு பக்கம் முளைப்பாரி பாட்டு கேட்கும், ஒரு பக்கம் குலவ சத்தம் கேட்கும். எங்கே பார்த்தாலும் மக்கள் முழிச்சிருப்பாங்க. மதுரை காஞ்சி என்று ஒரு நூல் இருக்கிறது தமிழில். அந்த 10 பாட்டில் வரக்கூடிய அந்த மதுரை காஞ்சியை பாடியவர் மருதன் இல்லை மாங்குடி மருதனார். அந்த மாங்குடி இந்த மாங்குடி இல்லை, அது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கரன்கோயில் போகிற வழியில் இருக்கு ராஜபாளையத்திலிருந்து. அந்த மாங்குடி மருதனார் இந்த இதை மதுரை காஞ்சியை பாடுகிற போது அவர் சொல்கிறார், அற்புதமாக சொல்கிறார், மதுரையினுடைய பெருமையெல்லாம் சொல்லி அல்லங்காடிங்கிறது இருந்தது அப்படிங்கிறார். அல்லங்காடினா என்னன்னா இரவு கடைகள் தான் அர்த்தம். அங்காடினா கடை நமக்கு தெரியும், அல்லுன்னா இருட்டு. இரவு நேரத்திலும் இங்கு கடைகள் இருந்தது அப்படிங்கிறத அதில் சொல்கிறாங்க. அப்போ இத்தனை பெருமையுடைய நகரம் இன்னைக்கும் அதே சிறப்போடு இருக்கு. இதில் இந்த ஊரில் பாரதி ஒரு 4 மாதம் வேலை பார்த்துருக்காரு சேதுபதி மேல்நிலைப்பள்ளியில். அது கூட பெருசு இல்லைங்க. செல்லம்மா பாரதிக்கு அவர் காசியிலிருந்து எழுதிய கடிதம் பதிப்பானது மதுரையில் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகபானுங்கிற பத்திரிக்கை ஒன்று, மூணாறு ராவண்ணா கந்தசாமி கவிராயர் அவர்கள் கொண்டு வந்த அந்த புத்தகத்தில் தான் அவருடைய கவிதை அச்சாகுது. சரி, அச்சாகிறதுல முதல் இடம் பிடிச்சிச்சா, அப்புறம் என்ன சினிமாவுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 1913 இந்திய சினிமா உருவான ஆண்டு 1913. 1931, அந்த 13 அப்படியே 31 ஆக்குங்களேன். அந்த 31 தான் சினிமா பேசிச்சு. அப்படி பேசின சினிமாவுக்கு தமிழ் சினிமா முதல் சினிமா பேசுகிறவன் அந்த அப்படின்னு இருக்குது. இப்போ பாருங்க, சினிமா வந்தாலும் நம்ம தான் முதல்ல, பாரதி எழுதினாலும் முதல்ல நம்ம தான்.
சினிமா பேசிய போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம புராணங்களை பூரா படமாக்குனாங்க. புராணத்தை பூரா படமாக்குனதுனால கந்த புராணத்தில் வள்ளி திருமணம் தொடங்கி வள்ளி திருமணமே 3 தடவை படமாக்கியிருக்கு. ஞாபகம் வச்சுக்கங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், மதுரையில் பேசுகிறப்ப கவனமாக பேசணும். ஏன் தெரியுமா? எல்லாரும் எல்லா படமும் பார்த்து வச்சுருப்பாங்க, ஒரு சினிமா விட மாட்டாங்க. நம்ம இலக்கியத்தில் தப்பு விட்டால் கூட தப்பிச்சுக்கிடலாம், அப்புறம் போய் சாரி சொல்லிடலாம். சினிமாவில் தப்பு விடவே முடியாது. நானே பார்த்துருக்குறேன்.
அதனால் ஆரம்ப காலில் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே புராணங்களை கீழே இறக்குனாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க. சிலப்பதிகாரம் போல, சீவக சிந்தாமணி போல கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க கொண்டு வந்தப்ப யாரெல்லாம் கூட இருந்தா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டுறேன் பேச, ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு சம்பவம். அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா MKT Thyagaraja Bhagavathar. அவர் நடித்தது 14 படம் தான், 14 படம் தான். அதில் 10 படம் தான் ஓடிச்சு. ஆனால் ஒரு படம் 3.5 வருஷம் ஓடிச்சு. அதுதான் பெரிய விஷயம். ஹரிதாஸுங்கிற படம் 3.5 வருஷம் ஓடிச்சு. அவர் ஒரு நாள் பொள்ளாச்சியில் ரயில் ஏறுறாரு. கூட ஏறினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி. அவர் ஏறினவர் இவருக்கு விபூதி கொடுத்தாரு, வாங்கி பூசிக்கிட்டாரு. இப்போ வாரியார் கேட்டிருக்காரு, நீங்கள்லாம் இவ்வளோ கூட்டம் வருது உங்களை பார்க்க, நல்ல விஷயங்களை நீங்கள் சொன்ன என்னன்னு கேட்டார். அப்படியா, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, நான் வேணா எடுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த ரயில் சென்னை போகிறதுக்குள்ள கிருபானந்த வாரியார் சொன்ன கதை பொய்யாமொழி புலவருடைய கதையாக சொல்லி சிவகவி என்ற படமாக அதை எடுத்தாங்க. அந்த படம் 100 நாள் ஓடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேருந்து இலக்கியம் வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். பாபநாசம் சிவன் ஒருத்தர் அந்த காலத்தில், அவர் யார் அப்படின்னா முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெரிய மாமனார் VN Janaki அம்மா, அவங்களும் முதல்வராக இருந்தவங்க, அவங்களுடைய பெரியப்பா பாபநாசம் சிவன். பாட்டு எழுதுவார், அதில் புராண செய்திகளை சொல்லுவார், அவரே இசையமைப்பார், அவரே பாடி அவரே நடிப்பார். ஆதிகால டி ராஜேந்தர் அவர் தான். பின்னாடி வந்தார்ல டி ராஜேந்தர், பாட்டு இசை எல்லாம் அது அவர் தான். சரி, இது போல் அப்போ ஆரம்பித்து பாபநாசம் சிவன் தொடங்கி இன்னைக்கு பா விஜய் வரைக்கும், ஏன் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கக்கூடிய யுகபாரதி வரைக்கும், அதுக்கு பிறகு வந்தவங்க வரைக்கும் கூட எல்லாருக்கும் முன்னோடிகள் நல்ல அருமையான கவிதைகளை தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்காங்க. அதெல்லாம் இலக்கியத்தோடு ஒத்துக்கிற முடியுமா முடியாதா? இதைத்தான் இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. இப்போ நான் இலக்கியம்னா என்னன்னு சொல்லிட்டேன். சினிமா இப்போ பழைய பாட்டு புது பாட்டு அது அவங்க பாடு, நமக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க 2 பாயிண்ட் எழுதி வச்சு அதையும் நான் பேசிவிட்டேன்னு வைங்க. அப்போதே ஒரு தண்ணி குடிச்சார், நான் பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அப்போவே தெரியும் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை, 2 பாயிண்ட் எழுதி. இப்போ இந்த சில புத்தக வெளியீடு கூப்பிடுவாங்க, புத்தகமே 23 பக்கம்தாங்க இருக்கும், 44 பேர் அதில் பேசுவாங்க. அப்படி ஒரு கூட்டத்தில் நான் போய் மாட்டி நான் தான் 44வது ஆள், அட்டை டு அட்டை பேசிட்டாங்க. அப்புறம் நான் நன்றி உரை சொன்னேன், வேற வழி என்ன இருக்கு? ஏன்னா அம்புட்டியும் பேசிட்டா என்ன பண்ணுறது?
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கய்யா. 1931 தொடங்கின சினிமா 2025, இப்போ 31 2031 வந்துச்சுன்னா சினிமாவுக்கே 100 வயசு. இப்போ நியாயப்படி சினிமா நடிகர்கள் தான் வயசு சொல்ல மாட்டாங்க. சினிமா பவள விழாலாம் கண்டுருச்சு, அதுக்கு மேலேயும் வந்துருச்சு. சரி, இப்போ அது இலக்கியம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டால், இதில் ஒரு காலத்திலே அது இலக்கியம் ஆகாது அப்படின்னு பேசுறதுக்காக மலைக்கோட்டை மாநகரத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார். நல்ல பேச்சாளர். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய தேசிய கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர், MA, MPhil, PhD பட்டங்களை பெற்றவர். அவர் வேதாத்திரி மகரிஷியினுடைய அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து படித்து வாழ்க வளமுடன் சொல்லுவாங்கல்ல, அதில் ஆராய்ச்சி பண்ணி பட்டம் பெற்றவர். சரியா சொல்கிறேனா? ஆமாம். இத்தகைய வர வர வடிவேலு படம் மாதிரி ஆகிப்போச்சு. சரியா தானே பேசுகிறேன் அப்படின்னு கேட்டுக்கிற வேண்டியிருக்கேன். நல்ல பேராசிரியர், மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர். இத்தகைய பெருமைகளை கொண்ட பேராசிரியர் டாக்டர் நீலகண்டன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இலக்கியம் ஆகாது. ஆமாம், எடுத்தோடனே ஆகாதுன்னு பேசுங்க, வேற வழி இல்லை. அப்போ தான் ஆகும்னு பேச முடியும். ஏன்னா ஆகும்னு பேசி ஆகாதுன்னு பேசினா அப்புறம் அதில் ஒரு சிக்கல் இருக்கும். அதுக்கு தான் ஐயா அடுத்து உட்காந்துருக்கிறவர் யாருன்னா, அவர் நம்ம டீம்லேயே என் கூட பல்லாண்டு காலமாக பயணம் பண்ணுறவர். நல்லா பேசுவார், இனிமையாக பாடுவார். அதுக்கு மேலே அவர் சொல்கிறதா இருந்தால், சம்பாதிக்கிற காசில் ஒரு பகுதியை முதியோர் இல்லங்கள், அனாதை விடுதிகள், படிக்க முடியாத பிள்ளைகள், இதுக்கெல்லாம் ஓரளவுக்கு. அதுக்காக பெரிய பணக்காரன் நினச்சிடாங்க, இருக்கிற காசை வச்சுக்கிட்டு செலவழிக்கிறார். இத்தனை பெருமைகளை கொண்ட நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கார். இறையும் கூட கும்பிட்டு வாங்க ஐயா போய். ஆ சரி சரி. இந்த ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். இல்லை இல்லை, அப்படி இல்லை, அது இலக்கியம் தாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் பாட தெரியாது, அதனால் அப்படி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாடுவாங்க. பாட இப்போ நீங்கள் கேட்கலாம், எதுக்கு பட்டிமன்றம் பாட்டு மன்றமாச்சுன்னு ஆயிடுச்சு, வேறு வழி கிடையாது. நியாயப்படி பார்த்தா இது இயல் தான், இசை தனியாக இருக்கணும், நாடகம் தனியாக இருக்கணும். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இயலும் இசையும் சேர்ந்துருச்சு. நாடகம் வராமல் இருக்கணும், அதுதான் பயமாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நேரம் நடுவர் கட்டபொம்மனாக நடிப்பார் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? இல்லைன்னா காவடி எடுத்து குதிப்பார் அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் செய்ய முடியுமா? பண்ண முடியாது. அதனால் இந்த பக்கம் அதில் முதல்ல அமர்ந்திருப்பவர்கள் இலக்கியமாகும் என்று பேசுவதற்காக வந்திருப்பவர்கள் நம்முடைய திருச்செந்தூர் கல்லூரி கோவிந்தம்மாள் ஆதித்தனார் கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியை. படிக்கிற காலத்திலே திருவனந்தபுரத்தில் முதுகலை தமிழில் தங்கப்பதக்கம் பெற்ற ஒரு நல்ல மாணவி, இப்போ பேராசிரியராக இருக்கிறாங்க. பேராசிரியை டாக்டர் ஸ்ரீமதி தியாகராஜன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே போல் அடுத்து முதல்ல பேச இருப்பவங்க அவங்க, அவர்களுடைய தந்தையார் மிகச்சிறந்த பேச்சாளர், என்னுடைய இனிய நண்பர். அவர்களும் அருமையாக பேசுவாங்க, அழகாக பாடுவாங்க. வணக்கத்திற்குரிய சொல்லரசி தங்க பாரதி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இவ்வளோதாங்க ஆளுங்க, மொத்தம் 5 ஆள் தான். ஏன் 6 ஆள் போடுறதில்லை அப்படின்னா, திருப்பி தண்ணி குடிக்கிறதா? சரி சரி. எதுக்கு 6 ஆள் போடுறது இல்லைன்னா, ஒரு காலத்தில் டெஸ்ட் மேட்ச் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என்னாச்சு, 2020 மேட்ச் வந்துருச்சு. இன்னி ஒரு காலத்தில் என்ன வரலாம், ஒரு பந்து ஒரு ரன்னு போதும், அவ்வளோதான். அது கூட வேண்டாமா, டாஸில் ஜெயிச்சவன் ஜெயிச்சவன் போ வீட்டுக்கு அப்படின்னு. முந்தியெல்லாம் கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அந்த டிவி முன்னாடி உட்கார்ந்து கிரிக்கெட்டே தெரியாத ஆளுக்கு பார்க்கும், அது நல்லா இருக்கும். அதில் நான் எங்கள் ஊரில் ஒரு தடவை பார்த்தேன், சாயங்காலம் ஹைலைட்ஸ் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? காலையில் விளையாண்ட விளையாட்டை ஹைலைட்ஸு. அதில் ஒரு ஆள் என்கிட்ட சொன்னார், இதுலையாவது ஜெயிக்கிறாங்களான்னு பார்ப்போம். எப்படி பாருங்க, நல்லா இருக்கும் அது. அதை காட்டிலும் 3 வயசு தாங்க இருக்கும், அவங்க கிரிக்கெட் பார்த்துட்டு பேசுவாங்க. என் லைஃப்லேயே இப்படி ஒரு விளையாட்டை பார்த்ததில்ல அப்படிங்கிற ஒருத்தன். அவன் லைஃபே 3 வயசு தான், எல்லாம் பேச பழகிருக்காங்க. முந்தியெல்லாம் ரேடியோ வாங்கின புதுசில் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ரேடியோ வாங்கிட்டு வர்றப்ப அந்த தெருவே நின்று பார்த்துச்சு. எங்கள் அம்மா ஆராத்தி எடுத்து அதுக்கு பொட்டெல்லாம் வச்சாங்க. அதுக்கு இதெல்லாம் மஃப்ளர்லாம் பொத்தி, ஒரு பயம் தொடக்கூடாது. அதுவும் சின்ன பையன் என்னைய மாதிரி தெரியாமல் தொட்டோம்னா குடும்பமே ஷிஃப்ட் போட்டு அடிப்பாங்க. இது அன்னைக்கு. ஏன்னா வாங்கின பொருள் அரிய பொருள், அதை தொடக்கூடாது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிவி, டெக்கு, சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கோம். என் பேரம்பேத்தி என்னை தொட விட மாட்டேங்கிறாங்க. வைரஸ் வந்துடும் அப்படின்றா. என்னைய வைரஸ்ன்னு கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. நான் அன்னைக்கும் தொட முடியல எங்கள் அப்பா வச்சு, இன்னைக்கும் தொட முடியல என் பேரம்பேத்தியை வச்சு. நடுவில் பிறந்து விட்டோம்ங்க, முன்னும் இல்லாமல் பின்னும் இல்லாமல் பிறந்துட்டோம். இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த 4 பேரும் எவ்வளவு நேரம் பேசுவாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம்னு வச்சுக்கிறோமா? எம்பிட்டு பேசினாலும் அப்படி தான் காசு, அதனால ஒன்றும் இல்லை. சில பேர் நேரம் தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்லிடுது, திருப்பி தண்ணி குடிக்கிறாரா?
அவருக்கு மதுரை தண்ணி அப்படி பிடிச்சி போச்சு, அதனால். சரி, 10லேருந்து 12 நிமிஷம் பேசுங்க. சரி, பேச வேண்டியது அவர்கள் கடமை, நேரத்தை பார்த்து மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை கைதட்டலாம், சிரிக்கலாம். நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். இந்த நேரம் பார்த்து கேமராவை லேசாக திருப்பி எடுத்துருங்க தம்பி. யூடியூப்புக்கு எடுத்தாலும் சரி, வேறு இப்போ லைட் நல்லா வருது பளிச்சுன்னு இல்லையா? சரி, நல்லா கைதட்டுங்க, எடுத்து வச்சுக்கிடுவோம். வந்துருச்சா? அந்த திரும்பி பாருங்க. ரைட், பிரமாதம். இப்போ தான் சிரிச்சு கை தட்டுறீங்க. உங்கள் பக்கம் கேமரா வரவும். இருக்கட்டும். இது எதுக்குன்னா, இந்த பட்டிமன்றம் போடுறப்ப நடுவில் நடுவில் உங்களை காட்டுறப்ப நீங்கள் கை தட்டி சிரிப்பீங்க. எதுக்குன்னே தெரியாது. பார்க்குறவங்க என்னென்ன பார்க்கணும்னா, சிரிக்க சிரிக்க பேசிருக்காங்க போட்டிருக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் சோகமாக உட்காந்துருந்தீங்கன்னு வைங்களேன், நல்ல வேலைடா போல, ஒரு 4-5 பேர் கொன்றுப்பாங்க போல சாமியை எப்படின்னு. அதனால் ஒன்றும் இல்லைங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் பேச இருக்கிறாங்க. நேரத்தை சொல்லியாச்சு, கைதட்டலாம், சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணுன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க, போகலாம் தாராளமாக. அதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன, வெறும் செல்லை எடுக்க வேண்டியது, அப்படியா அப்படின்ட்டு கிளம்ப வேண்டியது. அதில் இன்னும் 2 பேர் என்னையுமானே எப்படிம்மா வா போவோம், என்ன பட்டாளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க, போகலாம், விருப்பப்படுறப்ப போகலாம், ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 3 மணி நேரங்க. இங்கே கேட்குற செய்தி நம்ம மனதுக்குள்ளேயோ நம்ம அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. செல்வத்துள் செல்வம் என்ன, நான் இப்படி பெருசாக மதுரையை பற்றி சொல்லி வச்சிருக்கேன். செல்வத்துள் செல்வம் போடுற சத்தத்தில் என்னமோ ஏதோன்னு ஓடியாரணும் 4 பேர். இப்படித்தாங்க பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பள்ளிக்கூடத்தை கடந்தோம்னா ஒருத்தன் சொல்லுவான், எல்லாரும் திருப்பி சொல்லுவாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. காதில் கேட்போம். அதுபோல செல்வத்துள் செல்வம். ஏன் தெரியுமா? செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைனா மற்ற செல்வங்கள் மறையலாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே இப்போ நம்ம பார்க்குறோம், 100 மாடி கட்டடம்னு பார்க்குறோம். அது மின்னல் வேகத்தில் அதில் ஏதாவது ஆகி அப்படி இடிஞ்சு விழுகிறத பார்க்குறோம். அப்படியே பயந்து உட்கார்ந்துருக்கோம். கண்ணுக்கு எதிரே மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதில் செவிக்கு முக்கியத்துவம் என்ன? மெய், உடம்புல போடுற சட்டை கிழிஞ்சு போகலாம், சாப்பிட்ட உணவு தெரிச்சு போகலாம், பார்த்த காட்சி மாறி போகலாம், நுகர்ந்த வாசனை கூட மறந்து போகலாம். கேட்ட கல்வி மறக்கவே கூடாது ஒரு நாளும். அதனால தான் கர்ணன் தன்னுடைய ஜாதியை மறைச்சு பரசுராமர்கிட்ட போய் பாடம் கேட்ட போது அவர் என்ன தண்டனை கொடுத்தார் தெரியுமா? டேய், நீ தெரிஞ்சோ தெரியாமலா படிக்க வந்துட்ட, பரவாயில்ல, உனக்கு வேற சாபம் கொடுக்கல, நீ படித்த பாடம் மறந்து ஓட்டுட்டாருங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவன் எக்ஸாம் போகிறவனுக்கு பூரா மறந்து போகுது இல்லை, அது அவர் கொடுத்த சாபம் தான் அது இருக்கட்டாப்ப. அதனால் நல்லா உட்கார்ந்து கேளுங்க. திரை இசை பாடல்கள் இலக்கியம் ஆகுமா ஆகாதான்னு கேட்டு ஆகாது என்று பேசுமாறு நம்முடைய நீலகண்டன் அவர்கள் பேராசிரியர்களை அன்போடு அழைத்து முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.